சிஸ்டர். என்ன பண்ற? ம். அப்பாட்ட சொல்றேன் தண்ணிய வாயில. ஏ அப்பா எப்படி அடி கொடுத்தாங்க பாத்தியா இல்லையா? சொல்லவா? யாரு தான் சொல்றீங்க நீங்க அப்படிங்க. அரவிந்த் நான் உங்களை சொல்லலை, என் ஹஸ்பண்ட சொன்னேன் அப்படிங்கிறாங்க கீர்த்தி சிஸ்டர். சரி முழுங்கு முழுங்கணும் முழுங்கு முழுங்கு முழுங்குன்னு சொல்லிட்டே இருக்கீங்க சொல்லிட்டே இருக்கேன். ஆ, முழுங்கு தண்ணி. அது என்ன பழக்கம் வாயில தண்ணி வச்சுட்டு இருக்கீங்க? உங்க ஹஸ்பண்டா மேரேஜ் ஆகலைன்னு சொன்னீங்க அப்படிங்கிறாங்க. அது என்ன பழக்கம் வாயில தண்ணி வச்சுட்டு விளையாடுறது நைட் நேரம்? மேரேஜ் ஆக போது அரவிந்த் அப்படிங்கிறாங்க. சரி படுத்துக்கோ. இனிமேல் தண்ணியை எடுத்து கொப்பளிக்காத. அக்கா நானும் வரவா உங்க மேரேஜுக்கு? எப்போக்கா டேட்டு சொல்லுங்க. கீக்கி நேற்று பஞ்சாயத்து பால் பணியாரம் சாப்பிட்டீங்க, காசு கொடுக்கலையாம் சார், நூறு கோடி இழப்பீடு கேட்டு என்னோட அரண்மனைக்கு வந்துட்டான் அப்படிங்கிறாங்க யுவராஜ் ப்ரோ. சரி பேசாம படுத்துங்க. பஞ்சாப் வரைக்கும் போனீங்களா கீர்த்தி சிஸ்டர்? பஞ்சாப் வரைக்குமா போனீங்க? எங்க யாரையும் காணும். யுவராஜ் ப்ரோ நீங்களுமா உருட்டு ஸ்டார்ட்டு? இப்ப கொஞ்ச நாளமா யுவராஜ் ப்ரோவும் தான் சேர்ந்து உருட்டுறாங்களே. அக்கா எனக்கு தமிழ் அவ்வளவா தெரியாது, தப்பா பேசுனா மன்னிச்சு விட்டுருங்க. சாங் பாடு அக்கா. என்ன சாங்கு? எங்கேயும் போகல அப்படிங்கிறாங்க கீர்த்தி சிஸ்டர். நீ அவ்வளவுதான் சிஸ்டர், ஒரு பத் ரெண்டு நிமிஷம் தான். அப்புறம் வந்துட்டு நம்ம அதுல லைவ் போயிடலாம். கரெக்டா இதுலயும் முடியும், அங்கேயும் போயிடலாம். அக்கா மேரேஜ் எப்பதான் கேட்டேன் அப்படிங்கிறாங்க. யாரை கேட்டீங்க? கீர்த்தி சிஸ்டரியா? அங்க போயிடலாம் லைவுக்கு சரிங்களா? அக்கா மூஞ்சி எங்க போச்சு காட்டுங்க. யார் மூஞ்சு? அரவிந்த் தம்பி டேட் இன்னும் டிசைட் பண்ணல அப்படிங்கிறாங்க கீர்த்தி சிஸ்டர்.
இன்னும் என்னென்னலாம் கேள்வி கேட்க போறாங்களோ அரவிந்த் ப்ரோ. என்ன கீர்த்தி சிஸ்டர், உங்களுக்கு பிடிச்ச சாங் பாடுக்கா. எனக்கு எல்லா சாங்கும் பிடிக்குங்க. என்னாச்சு? சரி ஓகே, அதில் லைவ் போடலாமா? மணி எத்தனை? ஒம்பது ஐம்பத்தொம்பது ஆயிடுச்சு. கரெக்டாக பத்து மணிக்கு அங்கே லைவ் போட்டுடலாமா? ஓகேவா? கலையை நீங்கள் காங்கேயம் போனீங்களாம், போயிட்டு கரடிப்பால் கேட்டு அடம்பிடிச்சிங்களா? அழகு குரலும் கேட்டு அண்டார்டிகா போயிட்டு ஹாங்கால் எலிஃபண்ட். ஆமாம், எல்லாம் போயிட்டு வந்துட்டேன் யுவராஜ் ப்ரோ, எல்லாம் கிடச்சிருச்சு. அக்கா டேட் கேட்டால் கூட தப்பாக்கா? ஆமாம் சிஸ். ஓகே கீர்த்தி சிஸ்டர். ஆமாம், அங்கே போய் பதில அம்மா அடிக்குது. ஓகே கீர்த்தி சிஸ்டர், பத்து மணி ஆச்சு. நம்ம நான் அந்த லைவுக்கு வரட்டா? பத்து மணி ஷார்ப்பாக பத்தாயிடுச்சு. கீர்த்தி சிஸ்டர், யுவராஜ் ப்ரோ, நம்ம சேனலுக்கு லைவ் வர்றேன்.